ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, அந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக இந்த ரகுவே நம்ம கதிரேசனுக்கு தெரியப்படுத்துனது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம மல்லியும் நம்ம கதிரேசனும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. இவ உண்மையிலே ரேணுகாவே கிடையாது. அதே சமயம் இவளுக்கு மனநிலை பாதிக்கப்படவும் கிடையாது. இவ வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் பணத்துக்காக தான் வந்துட்டு ரேணுகான்ற பேரில் ஏமாற்றி வந்திருக்கா. இவளுடைய உண்மையான பேர் வந்துட்டு சுடரி அப்படின்ற உண்மை இந்த ரகுவே வந்துட்டு இப்போ தெரியப்படுத்திட்டாங்க. ஏன்னா காரணம் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒன்றா தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சம்மந்தமே இல்லாமல் இப்போ நம்ம கதிரேசன் முன்னாடி எல்லா உண்மையுமே போட்டு உடச்சதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு எல்லாருக்குள்ள ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. அதுதாங்க நம்ம விஜயோட சதி திட்டம். ஏன்னா நம்ம விஜய் வந்துட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டு இருந்த தருணத்தில் டைம் ஆயிடுச்சுன்னு போயிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஒரு கிளைண்ட்டை வந்துட்டு பார்க்கணுன்னு இந்த ரகு தாங்க வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் நம்ம ரகுவோட டிரைவர் கார் வந்துட்டு நம்ம விஜய் மேலே மோதிட்டாங்க. அதில் தாங்க எல்லா உண்மையுமே தெரிய வந்துச்சு. ஒரு வேளை வந்துட்டு நம்ம விஜய் வந்துட்டு இந்த ரகுவை வந்துட்டு பார்த்துட்டு இருந்தாவா அவனே கண்டுபிடிச்சி நம்மளை அடித்து உண்மையை வர வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரேணுகான்ற பேரில் ஆட்டம் போட்டுட்டு இருக்காளே இவ சுடரு, அவளுடைய சுயரூபத்தை அவங்க வீட்டில் இருக்கிறவன் நம்மளே வந்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்தலான்னு திட்டம் போட்டுட்டாங்க. ஒரு வேளை வந்துட்டு அந்த ஒரு 8 கோடி ரூபாய் டெண்டர் வந்துட்டு நம்ம சுடருக்கு வந்துட்டு கிடைக்காம போயிடுமான்னு ஒரு பதட்டத்தில் இப்போ வந்துட்டு கையும் களவுமா சிக்க போகிறாங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு ஆரம்பத்திலே நம்ம மனோகரனுக்கும் நம்ம மல்லிக்கும் சந்தேகம் வந்துடுச்சு. அதை எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம விஜய் முன்னாடி நிரூபிக்கணும்னு தாங்க ரொம்பவே போராட்டம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு வீண் போலைங்க. ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் வெளியே வருவான் அப்படின்ற உண்மை வந்துட்டு இப்போ நம்ம சுடருக்கு ரொம்ப நல்லாவே பொருந்திருச்சுங்க. இவ்வளோ நாளாக எல்லார் கண்ணில் வந்துட்டு மண்ணை தூவிட்டு அந்த ஒரு வீட்டில் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே இவ்வளோ சீக்கிரம் முற்றுப்புள்ளி வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு இவ இவ்வளோ நாளாக வந்துட்டு சுடரின்ற பேரில் தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கா, ரேணுகாவே கிடையாதுங்க. இந்த ஒரு உண்மையை வந்துட்டு நம்ம கதிரேசனுக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. இவ்வளோ நாளாக என் பொண்ணு இறந்து போனவனோட பேரை வச்சுன்னு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே பணத்துக்காக ஏமாத்திட்டு இருக்கேன், உன்ன மாதிரி ஒரு நன்றி கெட்ட நாயை வந்துட்டு நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது அப்படின்னு இவ்வளோ நாளாக நம்ம மறைச்சி வச்சிருந்த இந்த ஒரு சுயரூபத்தை நம்ம கதிரேசன் இப்போ தாங்க வெளிப்படுத்த போகிறாங்க. உனக்காக எல்லாத்தையுமே இழந்துட்டேன்னா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தேன், ஆனால் நீ வந்துட்டு பணத்துக்காக என்கிட்ட அந்த ஒரு 8 கோடி ரூபாய் டெண்டர் பணத்துக்காக அந்த டாக்குமெண்ட்டை அடிக்கணுன்றதுக்காக இப்படி திட்டம் போட்டு இருக்க, கண்டிப்பாக உன்னோட வந்துட்டு நான் சும்மா விட மாட்டேன்னு ரொம்பவே ஆக்ரோஷத்தில் ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம கதிரேசன் அவனுடைய விஸ்வரூபத்தை காமிக்க போகிறாங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு வந்துட்டு சரியான பயங்க, ஏதாச்சும் இவர் வந்துட்டு பண்ணுறதுக்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை விஜய் சாருக்கு எப்படியாச்சும் தெரியப்படுத்தணும்னு. ஆனால் இவங்களுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நம்ம ராஜ ராஜேஸ்வரியும் இந்த நிஷாவும் ஒரு கேவலமான எண்ணத்தில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதுதாங்க அந்த ஒரு டெண்டர் மேட்ரு. கண்டிப்பாக அது வந்துட்டு யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.